நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு திரை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இதே போல ஒரு புதுமையான சமுதாயத்துக்கு தேவைப்பட்ட ஒரு சம்பவங்களை செய்யும் இந்த சூழ்நிலையான இந்த விழாவில் அனைவரும் பங்கு கொண்டு தனது சமூக பற்றை வெளிப்படுத்த வேண்டும். இது ஒரு அரசியல் மீட்டிங் அல்ல, இல்லை தேவையற்ற மீட்டிங் அல்ல, சமுதாயத்திற்கு தேவைப்பட்ட சம்பவங்களை மிகவும் தெல்லும் தெளிவாக நடத்தி கொண்டிருக்கும் எங்களின் அன்புக்குரிய தலைவர், அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தினுடைய மாமனிதர் டாக்டர் எஸ் வெங்கடேசன் அவர்களுடைய கரமும் அவருடைய செயலும் வலுவான பாதைக்கு செல்லுமானால் இந்த வட்டாரத்தினுடைய சமுதாயம் மேலோங்க என்பது எந்த ஒரு மாற்று கருத்து அல்ல. நம்ம வந்த பாதை, செல்லும் பாதை, சென்றுகிட்டு இருக்க பாதை மிகவும் ஒரு புனிதமான பாதை. ஒரு சமூக ஆற்றலை தத்துரூபமாக செய்து கொண்டிருக்க அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தினுடைய டாக்டர் எஸ் வெங்கடேசன் அவர்களுடைய கரம் வளம் பெற வேண்டும், இந்த சமுதாயத்தில் அவருடைய பணி தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக தான் ராஜேஷ் கண்ணா அவர்களும் அவருடைய துணையரை மீண்டும் ஒரு முறை வந்து இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தூய்மையான அந்த ஒரு இந்த ஒரு சமுதாய தொண்டை நடத்துறதுக்கு அவங்க ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு எனக்கு சொல்ல முடிய அந்த தமிழ்ல வார்த்தையை தேடிக்கிட்டு இருக்கேன். அந்த கட்டத்துக்கு நான் போறேன். இந்த anaithu makkal sakthi eyakkam இன்னைக்கு சென்னை செங்கல்பட்டு மாவட்டத்துல murugamangalam பகுதியில் தான் நடந்துகிட்டு இருக்கு. இதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பேசிக்கா அவங்களுடைய ஒற்று ஒரு ஒற்றுமையான ஒரு கரமும் ஒற்றுமையான ஒரு ஒத்துழைப்பும் இருந்தா தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டத்திலேயும் இந்த anaithu makkal sakthi eyakkam கண்டிப்பா சென்றடையும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னு சொன்னா இதை வரவேற்கிறதுக்கு தமிழ்நாட்டில் அனைத்து மக்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நான் நினைச்சிருந்தா தினம் ஒரு என்ஜிஓ கூட்டு வந்து உங்களுக்கு பணிகளை செய்யலாம். ஆனா அது முக்கியம் இல்லை. இங்க இருக்கிற ஒரு குழந்தைகளை பெரிய ஆள் ஆக்கணும், இங்க இருக்கிற ஒரு முக்கியமான என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், என்னை தேடி வந்தவங்களுக்கு கண்டிப்பா இந்த ஹெல்ப் பண்றதுக்கு தயாரா இருக்கிறேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு கூட ஒரே ஒரு விஷயம் கூட வருது. என்ன வருதுன்னா, கல்வி மன்னன் நம்ம கூட வரப்போகுது. அந்த அடிப்படையில அவங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க, இங்க தாய் தந்தை இல்லாத குழந்தைங்க முதல் உரிமை கொடுங்க, ரெண்டாவது சிங்கிள் பேரண்ட்ஸ், ரெண்டாவது மாற்றுத்திறனாளி, அது எந்த குழந்தை இருந்தாலும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது குழந்தை வீட்டு யாரெல்லாம் கணக்கெடுங்க, எடுத்து எங்களை லிஸ்ட் கொடுங்க, நான் கண்டிப்பா நான் செய்யறேன்னு சொன்னேன். அது ஒரு அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் நடக்குது. ரெண்டாவது கோரிக்கை வச்சிருந்தாங்க, இந்த ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஊர் குடும்பத்துக்கு டீ கேட்டாங்க, நான் வாங்கி வந்து கொடுத்துட்டேன். ஆனா அதை கரெக்டான விஷயத்துல போய் சேரல, கரெக்டான விஷயத்துல போய் அவங்க பயன் இல்லை. ஏன் காரணம்னா தவறான ஒரு வதந்தியை போய் பரப்புறாங்க. நல்லா தெளிவா கேளுங்க, google வெப்சைட்ல போயிட்டீங்கன்னா anaithu makkal sakthi eyakkam கவர்மெண்ட் தொடர்ந்து முப்பத்தி ரெண்டு அவார்டு வாங்கியிருக்கிறேன், கோல்டு மெடல் வாங்கியிருக்கிறேன். சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. தமிழ்நாடு திருவாரூர்ல இருந்து பாண்டிச்சேரியில இருக்கிறோம் பாத்தீங்கன்னா, நான் நான் நட்ட மரம் தான் அதிகமா இருக்குது. ஓகேங்களா? இந்த விழிப்புணர்வு இருக்குதுல்ல, தமிழ்நாடு நிறைய கொண்டு வந்திருக்கு. ஏன்னா இங்க என்ன வந்து பப்ளிசிட்டி பண்றதுக்கு நானே வந்து முன்னெடுத்து வரல. ஏன் வரல?
எதுக்கு நான் வரல, நானே போய் என்ன பப்ளிசிட்டி பண்ணிக்கல, என்னோட இருக்கிற நிர்வாகி கொஞ்சம் கொஞ்சமா தான் என்னை பத்தி தெரியும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வீரப்பன் வந்து உலகத்துல வந்து தொடங்கி இருக்குது. அங்கே நான் பணி செய்யறதா இருக்கிற தயாரா இருக்கிறேன். உங்களுக்கு இருக்கிற மக்களுக்கு வந்து உதவி செய்ய மட்டும் இல்ல, நீங்க எப்படி டெவலப் பண்ண பாருங்க. எங்க ஒரு நீங்க murugamangalam த்துல ஒரு குழந்தை ஐஏஎஸ் படிச்சு பெரிய ஆளானா எனக்கு சந்தோஷம் தானே. நீங்க ஒத்துப்பீங்களா? நிறைய காலேஜ் படிக்கிறது கஷ்டப்பட்டீங்களா? அந்த குழந்தைங்க படிப்பை வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கிறேன். ரெண்டாவது நம்ம மரம் நடணும். murugamangalam த்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மரம் நடுறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். அந்த மரக்கன்று கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறேன். அன்னைக்கு முதல் மீட்டிங்ல இதுதான் நான் சொன்னேன். ஆனா யாருமே அது வரல. நல்லா கேளுங்க, எனக்கு மூன்று பழக்கம் வந்து பிடிக்காதனாலதான் எங்களை நிறைய கூட்டமா இங்க வரலன்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து தண்ணி அடிக்க மாட்டேன், ரெண்டு பழக்கம் உங்க யாருன்னு தெரியும். ஓகேங்களா? எனக்கு எந்த ஒரு பழக்கம் இல்லாதனால தான் எனக்கு நண்பர்கள் கூட்டம் வர மாட்டாங்க. ஆனா நல்ல உள்ளங்கள் வந்து கண்டிப்பா வருவாங்க. எனக்கு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சொன்னது போல இங்க இருக்கிற murugamangalam பெரியவங்களோட இருக்கிற வயசானவங்களும் வருங்கால சிற்பிகள் குழந்தைங்க இருக்கிறாங்களா, அவங்கள உருவாக்கணும்னு ஆசைப்படுறேன். அவங்களோட நட்பு கிடைச்சாலே எனக்கு போதும். ஓகேங்களா? நிர்வாகி என்ன சொல்லிருக்காங்க, அறுபத்தஞ்சு நிர்வாகி இருக்காங்க, காலையில இருந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு காரணங்கள் சொல்லாம இது வந்து நம்ம குடும்பம். ஓகேங்களா? ஆனா இங்க வந்து எல்லா தலைவரும் இங்க வரவேற்பு சொல்லணும். இங்க வந்து ஜாதி, மதம், மொழி, இனம் எல்லாரும் ஒற்றுமையா தான் இருக்கணுமே தவிர அவங்களுக்கு எதிரி இவங்களுக்கு எதிரி எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? இவங்களாம் உருவாக்குறது கிடையாது. இந்த இயக்கம் என்பது anaithu makkal sakthi eyakkam என்பது பீஸ் கமிட்மெண்ட். ஓகேங்களா? இது ஜாதி கிடையாது, இது மதம் கிடையாது, மொழி கிடையாது, எதுவுமே கிடையாது. நீங்க யார் வேணா உள்ள வரலாம், யார் வேணா போகலாம். ஓகேங்களா? நான் எப்பவுமே நான் இங்கதான் இருந்து போறேன். இது மூணு புள்ள தான். இங்க மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன ஹெல்ப் கேட்டா என்ன உருவாக்குறேன்னா நான் மட்டும் வேலை செய்ய மாட்டேன், மக்கள் இங்க இருக்கிற நிர்வாகிகளே வேலை செய்யணும். ஓகேங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற நிர்வாகிகளும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. முன்னோட்டம் மூலியமா நிறைய தெரிஞ்சுங்க. ஆனா எல்லா வேலையும் நானே செய்ய முடியாதுல்ல. ஆனா உங்க கூட வந்து எப்பவுமே நான் பயணிக்கிறேன். ஆனா எதனா ஒரு உங்க முதியோருக்கு பாத்தீங்கன்னா ஒரு முகம் போடுறேன். ஆனா உங்க கூட போய் சேர்ந்தேன். என்னன்னா ஜமாபந்தியில ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க மூணு நாள் இந்த தாசிராங்க. உங்களை வேன் வச்சு இட்டுன்னு போயிட்டு முதியோர் ரேஷன் கார்டு, ஓடிடி, ஆதார் கார்டு எதெல்லாம் கவர்மெண்ட் மூலியமா பண்றாங்க தராங்க. அது யாரோ ஒரு பிரைவேட்ல பண்றது, அங்க பண்றது, இங்க பண்றது இல்லாம கரெக்டா கவர்மெண்ட் மூலியமா உங்களுக்கு நான் பண்ணி தரேன். எதுவுமே அரசாங்கத்துக்கு நிறைய உதவிகள் இருக்குது. நீங்க ஒத்துழைச்சீங்கன்னா நிறைய நம்ம மாவட்ட கலெக்டர் மூலியமா வர வச்சு ஒரு ஒரு விஷயங்களை பண்ணலாம். ஆனா நம்மளுக்கு ஒத்துழைப்பு பண்ணாலும் சரி, பத்து பேர் பண்ணாலும் அது என்னது மக்கள் பயனடையுமா இல்லையா? ஓகேங்களா? இப்ப நம்ம மாற்றுத்திறனாளி சார்பாக மற்றும் நமது இயக்கத்தின் சார்பாக ஜீவா வந்து ரெண்டு சில வார்த்தைகள் பேசுறாங்க. ஓகே, கண்டிப்பா.
எங்களுக்கும் ஒரு இது இருக்கு. நீங்க ஒண்டிதான் இந்த நாட்டை ஆள போறீங்கன்னு ஒத்தார் நல்லா இருக்கிறவங்களும் நாட்டை ஆள போறோம்ன்ற மாற்றுத்திறனாளிகளும் முடிஞ்சாலும் இந்த இடத்துல ஆளவும் முடியும். அதனால எங்க மாற்றுத்திறனாளிகளை பத்தி அண்ணன்கிட்ட சொன்னேன், கண்டிப்பா நான் உதவி செய்யறேமா, உங்களுக்கு என்னென்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அதை நான் எல்லாத்தையும் செய்யறேன்னு சொன்னாரு. இப்ப வந்து எல்லாருக்குமே பதினெட்டு பிளாக்குக்கும் லைட் கொடுத்துருக்காரு.
அனைத்து மக்கள் சக்தி சார்பாக அனைவரையும் வருக வருக வரவேற்கிறேன். எல்லாருக்கும் நன்றிங்கம்மா. இப்போ வந்து அவங்க வந்து சாப்பாடு அதுக்கு மதியம் ஒரு வேளை ஏழை பாழைங்களுக்கு கொடுக்குறாங்க, ஏழை பாழைங்களுக்கு கொடுக்குறாங்க மதியம் உணவு. அதுக்கு மிக நன்றிங்க ஐயா. ஏதோ எவ்வளவோ எங்கேயோ பிறந்தோம், எங்கேயோ வளர்ந்தோம், எங்கேயோ வாழ்ந்தோம். இங்கே எல்லாரும் நம்ம கூட்டு குடும்பமாக இருக்கிறோம். எல்லாரும் ஒற்றுமையாக எல்லாரும் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கணும். இதுதான் நம்ம கடவுளை நம்ம கேட்குறோம். இவங்க யார் நல்லது செய்கிறாங்களோ அதுக்கு வந்து கடவுள் பார்த்துக்குவாங்க. யாரையும் பின்னாடியும் பேச வேண்டாம், முன்னாடியும் பேச வேண்டாம், யாரையும் குறையும் சொல்ல வேண்டாம். எது நல்லது வழியோ அதையே நல்ல வழியாக போகணும். ரொம்ப நன்றி.
எல்லா இடத்துலயும் மக்களுக்காக வந்து அவர் வாழ்ந்துருக்காரு. அதான் உண்மை. அவர் வந்து ரொம்ப நல்லவர். நான் அடிக்கடி சொல்ல மாட்டேன் நல்லவர். ஏன் சொல்றேன்னா, அவர் வந்து நல்லது பண்றதே பெரிய வேலையை வச்சிருக்காரு. அதான் அவர் வேலையை நினைக்கிறேன். நல்லது பண்றது மட்டும் தான் அவர் வேலை. மக்களுக்கு நல்லது செய்யணும். இந்த உலகத்துல வாழ்ந்தோம் இறந்தோம் அப்படின்னு இல்லாத மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டே அவர் ஒரு பொண்ணு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. அதனால வந்து அவருடைய செயல்கள் வந்து இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் சிறப்பா போயிட்டு இருக்கு. இந்த murugamangalam மட்டும் அவர் பண்ணல, தவிர தமிழ்நாடு முழுவதும் பண்ணிட்டு இருக்காரு. anaithu makkal sakthi eyakkam அவருடைய இயக்கத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலையும் சேவைகள் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால வந்து அவருடைய விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்ல, எங்க உயர்குழுவுடைய அனைவருக்கும் ரொம்ப பிடிக்கும். அவருடைய செயல்கள் முன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல மக்களை நல்ல நிலைமைக்கு உருவாக்கும். பல மக்கள் அவருடைய வேலை நிலைதான் பல மக்களை நல்ல நிலைமைக்கு உருவாக்கும். தான் யார் கஷ்டப்படுறாங்க, யார் இல்லாத அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்மைகளை செய்து அவர்களும் நல்ல வழி நடத்தணும்னு தான் அவருடைய ஆசை. அந்த ஆசையை நம்ம எல்லாம் கூட இருந்து நிறைவேற்றுவோம்.
சொல்றீங்க. அவர் கூட்டம் வச்சிருக்காங்கன்னா இந்த இடத்துக்கு வர வச்சிருக்கேன்னா அது பெருமை உங்களுக்கு தான். இதுக்காக நான் எங்க வந்தேன் போனேன்றது தெரியக்கூடாது இல்லையா? நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு மனிதர் வந்து போயிருக்காங்கன்னு சொல்லணும், அதுக்காக தான் சொல்ல வந்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு கண்ட்ரியுடைய அமைதி தூதுவர் அம்பாசடரா இருக்கிறார். சாதாரண இந்த லோக்கல் கிடையாது, எழுபத்தி ரெண்டு. இப்படி பார்த்தீங்கன்னா என்னுடைய நான் அப்துல் கலாம் கிட்ட வந்து நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கேன், ஜெயலலிதா அம்மையார் கலைமாமணி விருது வாங்கியிருக்கேன். இப்படி எண்ணற்ற பல விருதுகள் வாங்கியிருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாற்பது என்ஜிஓன்ற ஒரு தலைமையை எடுத்து இன்னைக்கு மனித உரிமை ஆணையம் ஒரு பொறுப்பு எடுத்தோம். ஆனா பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு அமைப்பை ஒரு ஒரு அமைப்பை இந்த அளவுக்கு எங்க கொண்டு போற ஒரு மனிதன் வந்து சாதாரண செயலுக்கு உரியவர் அல்ல. ஏன்னா அதுக்கு பின்னாடியே ஒரு பவர் இருக்குது. தமிழ் என்ன பவருக்கு? சக்தி இல்லையா? அப்போ ஒரு தனி மனிதன் பவர் என்ற ஒரு, அதாவது பவர் தனியாக எடுத்துக்கொள்ளாம ஆல் பீப்புள், anaithu makkal sakthi இயக்கமாக இன்னைக்கு அமைச்சிருக்காங்க. ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் murugamangalam சார்ந்த தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய மக்களுக்கு இன்னைக்கு அவரு முதல்ல பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு ஒளி இருக்கணும். வீட்டுக்கு ஒளி தரணும்னா தலைவன், குடும்ப தலைவன் என்பாங்க. ஆனா ஒவ்வொரு தெருவுக்கும் ஒளியை தந்திருப்பது என்ன சொல்லலாம். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒவ்வொரு இல்லங்களுக்கும் நீ வந்தோன்னு பார்த்து எல்லாரும் இல்ல தெருவுக்கும் விளக்கு இருக்கணும்ன்ற ஒரு கொடுத்த ஒரு எங்களுக்கு கண்டிப்பாக பாராட்டுக்கள் பெரிய அளவில் தேவை. அடுத்தபடியாக இன்னைக்கு கல்வி, எங்கெல்லாம் கல்வி விளக்கு ஏற்றப்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு தலைவன் உருவாகிறான் என்று எங்களுக்கு ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவர் வார்த்தையை இன்னைக்கு செயலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் சார்பற்ற பத்தாம் வகுப்பு மட்டுமே படித்த ஒருவர் தான் கற்ற கல்லாத ஒரு கல்வியை மற்றவர்கள் கற்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு முதல்ல இதை கவனிக்கணும். நீங்க பத்து ரூபாய்க்கு பாக்கெட் வெளியே கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க.
ரைட்டுங்களா? அப்படி இருக்கும்போது அவங்க ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் கண்டிப்பா அவர் பாக்கெட் வந்து கொடுக்குறீங்க நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனா தான் பத்தாவது தான் படிக்கணும், தன்னோடு இந்த படிப்பு முடியக்கூடாது, தான் தனக்கு இருக்கிற ஆசையை தான் பிள்ளைக்கு சில பெற்றோர்கள் செய்வாங்க. ஆனா இந்த தகப்பனை போன்ற உங்கள் ஒரு சகோதரன் போன்ற உங்கள் பிள்ளையை போன்ற ஒரு மகன், கலை மகன் உங்களுக்கு இன்று பதினைந்து நபர்களுக்கு இன்னைக்கு ஸ்காலர்ஷிப்புக்கு பணம் கொடுக்கிறது பெரிய விஷயம். இதை சில பேர் பார்த்தீங்கன்னா கம்பத்தை அடிச்சுப்பாங்க, பேப்பர்லையும் டிவிலையும் பெரிய ஒண்ணுமே ஜஸ்ட் ஏதோ ஒரு ஃபியூ மினிட்ஸ் வச்சு கொடுத்து கம்பத்தை அடிச்சுப்பாங்க. ஆனா எந்த விதமான ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் இந்த ஒரு சின்ன ஒரு இடத்துல உங்க எல்லாரையும் முன்னில உங்ககிட்ட கொடுத்த அந்த குழந்தை படிக்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க. சான்ஸே இல்லை சார். Hats off you sir. Kalaimagan. இதே பழக்க வழக்கம் உங்ககிட்டயும் வரணும். கொடுக்கும் எண்ணங்கள் உடையவர் கொடையாளி என்று சொன்னாங்க. ஆனா அதையும் தாண்டி கல்வி கொடை என்றுமே அழியாது சொன்னாரு. எனக்கு எத்தனையோ பிரச்சனை. ஆனா எனக்கு சமீபத்துல எனக்கு நிறைய பேர் தம்பி வருவாங்க வருவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா நான் பேசுவோம், இது அதை முடிஞ்சு போகுது. ஆனா இவர் பண்ற செயல்கள் எல்லாமே நான் சோசியல் மீடியால பார்ப்போம், நல்லா பண்ணுவாங்க. ஆனா அவர்கிட்ட இருந்து ஒரு அவர் கேட்கல, அதான் என் கூட நம்மளாம் ஒன்னா சேர்ந்து பண்ணணும், நம்ம கண்டிப்பா செய்வோம் கஷ்டம். அது என்னமோ சூழ்நிலை இல்லை, எனக்கும் அவருக்கும் சில சேர்ந்து பண்ணக்கூடிய சூழ்நிலை எனக்கு கிடைக்கல. எனக்கு சமீபத்தில் ஒரு ஃபோன், ஒரு தம்பி எனக்கு ஃபோன் பண்ணிச்சு, சார் நீங்க சாருக்கு கூட இருக்கணும். அவர் ஏன் கேட்டாருன்னு தெரியல, நீங்க கூட இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன் நீங்க ஏன் கேட்கறாங்க, இல்லை நீங்க இருக்கணும் அப்படின்னு. நான் அதுக்கு விளைவு எனக்கு நான் அவர் உடனே தம்பி நான் ஃபோன் போட்டேன். நான் எதுவும் கண் தெரிஞ்சிக்காம ஃபோன் போட்டேன். எனக்கு ஃபோன் வந்ததால தான் நான் அவருக்கு ஃபோன் போட்டேன். சலசலப்பு அஞ்சாது கொடுப்பவர்கள் எந்த சலசலப்புக்கும் அஞ்ச வேண்டாம். உங்கள் பின்னால் இனி ஆர்கே என்ற நான் இருக்கேன். நான் நான் எந்த அரசியலுக்கும் பயப்பட மாட்டேன், எந்த காவல்துறைக்கும் பயப்பட மாட்டேன், யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஏன்னா நான் எங்க ஆள் கிடையாது, இன்டர்நேஷனல் ஆள். என்னை கையை வைச்சா அவன் காலி. ரைட்டு தானே? நீ சும்மா போடல, யூஎன் பேட்ச் நான் போட்டுட்டேன்னா இன்னைக்கு என்னை தொடர்ந்து முடியாது. நீங்க ஒரு யூனியன் வாலண்டியர்ஸ் வந்து நீங்க ஒரு தலைமகன்ற ஒரு சமுதாய போராளிக்கு சப்போர்ட் பண்ற எங்களை வந்து தொட சொல்லுங்க அந்த அரசியல்வாதி.
ஒருத்தன் எப்ப தொட ஆரம்பிக்கிறான்னா அவனுக்கு பயம் வந்துச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? பயம் இருந்ததால தான் அவன் தொட ஆரம்பிச்சிருக்கான். சலசலப்பு அஞ்ச மாட்டோம். ஒரே வார்த்தை சொல்றேன், எல்லாருமே மக்கள் அனைவருமே எதுக்கு அஞ்ச வேணாம், உங்களுக்கு பின்னாடி ஒரு சக்தி இருக்கு, அது அனைத்து மக்கள் சக்தி. அதனுடன் இனி அவரோட நான் இருந்து உங்களுக்கு முழு பாதுகாப்பு. யாரு வராங்க பாருங்க. இது வரைக்கும் வந்து மாநிலம் தானே, இதையும் தாண்டி இன்னைக்கு ஒரு ஒரு இன்டர்நேஷனல் அமைப்பு, இன்டர்நேஷனல் நான் யூஎன் வாரியர்ஸ் நான் அவருக்கு சப்போர்ட் பண்ண யாரும் வர முடியுமா? இங்க யாராவது ஒரு ஸ்பை கூட இருக்கலாம், கண்டிப்பா ஒரு ஸ்பை இருக்கும். எங்கதான் வீட்டுல எங்க போய் சொல்லுங்க, நேரம் சொல்லுங்க. கண்டிப்பா ஒரு ஒரு கருப்பாடு ஒண்ணு ஒளிஞ்சிருக்கும். அந்த கருப்பாடு நானே நீ தேவை போய் சொல்லுங்க, முடியாது. ஏன்னா கருப்பாடு என்னைக்குமே கருப்பாடு பின்னாடி தான் இருக்கிறது, முன்னாடி வர முடியாது. நல்ல செயல் செய்பவருக்கு தோல் கொடுங்க, உபத்திரம் கொடுக்காதீங்க. ஏன்னா உங்களால கொடுக்க முடியாது செய்யறாங்க, அவங்க எந்த எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறாங்க. எதிர்பார்ப்பு செய் இல்லாம செய்யற மனுஷன் நம்ம என்ன பண்ண போறோம்? ஏன் ஏன் பயப்படணும்? அவன் அரசியல் வர போறனால இது எலெக்ஷன் நிற்க போறனால வேற எதாவது கேட்கறாரு, எதுவும் இல்லை, எனக்கு செய்யணும்னு தோணுது, அவர்தான் செய்யறாரு. அவர் கூட இருக்கிற ஒவ்வொரு நிர்வாகிகளும் பெருமைப்படுங்க, சந்தோஷப்படுங்க. நிஜமா சொல்றேன்னா அவரோட இருக்கிறது பெருமைப்படுங்க, சந்தோஷப்படுங்க. ஏன்னா வந்து இவ்வளவு மரம் நட்டுருக்காங்க, சாப்பாடு போட்டிருக்காரு, எத்தனையோ பேருக்கு படிப்புக்கு உதவுறாரு, எண்ணற்ற பல சேவை செய்யறது வந்து வெளியே வந்து எதுவுமே கொஞ்சம் விளம்பரம் காமிச்சு கொடுக்கிறார். ஒரு வார்த்தை சொன்னார், நான் இதே வந்து ராஜா அண்ணாமலை மன்னர் பண்ணாருங்க, ஆனா அங்க பண்ணது வந்து அந்த சபாவோட முடிஞ்சிடும். இங்க பண்ணாரு பாத்தீங்களா, அவர் சாதிச்சுட்டாரு. அன்னை தெரேசா அவர்கள் வந்து இன்னைக்கு உயர்ந்ததுக்கு ஒரே காரணம் மக்களோடு மக்களாக கலந்ததால் தான். டாக்டர் அப்துல் கலாம் மக்களோடு மக்களாய் கலந்ததால் தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மக்களோடு மக்களாய் கலந்ததால் தான். இப்படி எண்ணற்ற பலர் நமக்கு உதாரண புருஷனாக வாழும் போது ஏன் கலைமகனை நாம் உயர்த்த முடியாது? முடியும் என்ற ஒரே எண்ணம் நினைத்தால் மாற்றத்தை நாம் காண முடியும். அவர்கள் இவரை கண்டு அஞ்சுகிறார்கள் என்றால் அந்த அச்சத்தை அந்த அச்சத்தை நாம் தடுப்போம். அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதே நாம் இவங்க செய்யலாமே, செய்யலாம்ல?
என்ன செய்யலாம், தப்பு கிடையாது. ஏன்னா வந்து அவங்க அது ஆசை இல்லாம இருக்கலாம், அவங்க அதை ஆசைப்படுறாங்க, அவங்க வரணும்னு ஆசைப்படுறாங்க, அதுதான் ஆசைப்படுறாங்க, பயப்படுறாங்க, நம்ம வாங்கி வச்சுருவோம். இப்படிதான் ஒருத்தர் முதல்வர் படம் மாதிரி ஒரு பிள்ளைய இருந்தா வந்து கை தூக்குறாங்க பாருங்க, தூக்கி போட்டுருவோம், ஒண்ணுமே கிடையாது. அவர் வேணாதான்றாரு, அவங்க அதுதானே ஆசைப்படுறாங்க, கை தூக்கி போட்டுருவோம், பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவர் பின்னாடி உங்கள் சக்தி இருக்கிறது. இன்னைக்கு ஒவ்வொரு நிர்வாகிகளும் அவருக்கு ஒரு அரணாக இருந்து கொண்டு அவருடைய அமைப்பை மட்டுமல்லாது அவரையும் உயர்த்தி கொண்டிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. வந்ததில் ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லோருக்குமே எந்த விதமான உதவிகள் வேண்டுமானாலும் என்னை அணுகலாம். அது போல நான் இனிமேல் கொஞ்சம் ஒதுங்கி இருக்க மாட்டேன். எப்பவுமே என்னுடைய சகோதரன் அவரோட எப்பவுமே இருப்பேன். என்ன செயல் வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு சின்ன ஒரு அப்ளிகேஷன் மட்டும் கொடுங்க. கல்லூரி, அதாவது பிளஸ் டூ முடிச்ச குழந்தைகள் அனைவரும் எனக்கு மேனேஜிங் கோட்டா இருக்குது. எல்லா காலேஜ்லயுமே எனக்கு மேனேஜிங் கோட்டா இருக்குது. எந்த பன்னெண்டாவது முடிச்ச பிறகு எந்த குழந்தைகளுக்கு எந்த சீட்டு வேணும்னாலும், காலேஜ் சீட்டு வேண்டுமானாலும் தம்பி மூலமாக என்னை வந்து அணுகலாம். அதே போல தாயோ தந்தையோ இல்லாத குழந்தைகளுக்கு அந்த கல்லூரியில் கடைசி ஆண்டு நான் ஃபீஸ் இல்லாமல் செய்கிறேன்.
நல்லா ஜோரா தட்டுங்கம்மா.
இன்னொரு பார்த்தீங்கன்னா, காலை கல்லூரியில் சேர்க்கும் போது மேனேஜிங் கோட்டால சேர்றதால குறைந்த கட்டணத்தை சேர. அதே போல இன்னொரு, ஒரு அனிதாவை நாம் பறிகொடுத்தோம், மீண்டும் ஒரு அனிதாவை நாம் பறிகொடுக்க கூடாது என்றால் மருத்துவத்தில் நீட் தேர்வை ஜஸ்ட் பாஸ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எம்பிபிஎஸ் சீட் வாங்கி தரேன். எம்பிபிஎஸ் ஜஸ்ட் பாஸ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சீட் வாங்கி தரேன். பிளஸ் டூல மார்க் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, எம் நீட் தேர்வை ஜஸ்ட் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரே வார்த்தை kalaimagan சார் வாங்க, உங்களுக்கு எம்பிபிஎஸ் கனவை நான் நிறைவேற்றேன். ஆனால் மீண்டும் ஒரு அனிதாவை பறிகொடுத்தது போல் யார் எந்த பெற்றோர்களும் தயவு செய்து பறிகொடுக்காதீங்க. நான் அனிதா பேரண்ட்டை பார்த்து திடீர்னு வந்தேன், என்ன வந்து பார்த்துக்கலாமே, நான் ஒரு சீட்டு வாங்கி கொடுத்துருப்பேனே, அவங்க பேரண்ட்டை பார்த்து திடீர்னு வந்தேன். எல்லாருமே அதை ஒரு அரசியல் ஆக்குறாங்க. தயவு செய்து இது அரசியல் அல்ல. தேவை ஆனவர்களை நேரம் வந்து சந்திச்சு பாருங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? அதான் அதே போல இந்த அமைப்பிற்கு எல்லாருமே தூணாக இருக்க வேண்டும், அரணாக அவரோடு இருந்து செயலாற்றுங்கள். எந்த உதவி வேண்டுமானாலும் தயங்காமல் கேளுங்கள். அவர் மூலமாக நான் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையானதை செய்வேன். நன்றி, வணக்கம். Thank you.
நாங்க கல்விக்காக ஒரு ஊக்கத்தை கொடுத்தாரு. கற்றது கல்லவு கல்லளவு கல்லாத உலகளவு என்று இருந்தாலும் கல்விக்காக செய்தார். ஆகவே இந்த பகுதி வாழ் மக்கள் எல்லோரும் டாக்டர் கலைஞருடைய வழியில் சென்று மக்களுக்கு ஏதாவது செய்யணும். அது அதுலதான் நீங்க பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் எங்கேயோ போயிடலாம்.